ஹாய் குட்டீஸ், நான் உங்கள் ஐசாம்மா. இன்னைக்கு உங்களுக்காக ஒரு குட்டி கதையோட வந்திருக்கேன். கதை கேட்கலாமா? முன்னாடி ஒரு காலத்தில் ரத்னபுரி அப்படிங்கிற நாட்டை சோமதத்தன் அப்படிங்கிறவர் அரசாண்டு வந்தார். அவர் ரொம்ப படித்த அறிவாளி, நிறைய பலம் பொருந்தினவர். அவர்கிட்ட நிறைய செல்வமும் இருந்துச்சு. இதெல்லாம் விட அந்த அரசருக்கு இந்த நாட்டிலேயே தனக்கு ஈடு இணையானவர் யாருமே இல்லை அப்படின்னு ரொம்ப கர்வமும் இருந்துச்சு. யார் தன்னை பார்க்க வந்தாலும் அவங்கக்கிட்ட எப்பவும் அவங்கள மட்டம் தட்டி, நான் தான் பலசாலி, புத்திசாலி, ரொம்ப படித்தவன், திறமையானவன்னு அவங்கக்கிட்ட போட்டி போட்டுக்கிட்டே இருப்பார் அந்த அரசர். அவர் இளைஞனாகவும் இருந்ததுனால அவங்க மந்திரிகள் சொன்னதெல்லாம் கூட காதுலயே போட்டுக்க மாட்டார். உங்கள் எல்லாரையும் விட எனக்கே நிறைய விஷயங்கள் தெரியும் அப்படின்னு அவங்கள கூட சமயத்தில் மட்டம் தட்டி தான் பேசுவார். அரசர்கிட்ட எல்லா திறமைகள் இருந்தாலும் செல்வம் இருந்தாலும் கூட அவர் இந்த மாதிரி தலகணமாக நடக்கிறது சரியே இல்லைன்னு மக்களும் மந்திரிகளும் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டாங்க. ஏன்னா அரசர்கிட்ட சொன்னாலும் அவர் அதை காதுலேயே வாங்கிக்காமல்ல இருந்தார். அதனால சோமதத்தன் ராஜாவோட அரசவையில் முக்கிய மந்திரியாக இருந்தவர் ரொம்ப அனுபவசாலி, வயசானவரும் கூட. சோமதத்தன் ராஜாவோட அப்பா காலத்திலிருந்தே அவர் அந்த மந்திரி சபையில் மந்திரியாக இருக்கார். ஆனால் அந்த முக்கிய மந்திரி சொல்கிறத கூட அரசர் சோமதத்தன் சரியாக காதில் வாங்கிக்கவே மாட்டார். ஒரு நாள் அரசரும் மந்திரியும் நந்தவனத்தில் நடந்துக்கிட்டே நாட்டு நடப்பை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது அங்கே ஒரு சின்ன அணில் தாவி குதிச்சு ஓடி வந்துச்சு. பக்கத்தில் இருக்கிற நந்தவன தூண் மேலே ஏறி நின்றுக்குச்சு. அதோட ரெண்டு முன்னங்கால்களில் ஒரு காசையும் வச்சிருந்துச்சு. அந்த காசை தூக்கி அரசர்கிட்டேயும் மந்திரிக்கு முன்னாடியும் காமிச்சு, பாரு பாரு, என்னோட பணத்தை பாரு, இந்த உலகத்தில் யார்கிட்டையாவது இவ்வளோ பணம் இருக்கா, பாரு பாரு, அவன் பார்வையை பாரு, என்கிட்ட இருக்க பணத்தை பார்த்து பொறாமையை பாரு அப்படின்னு சொல்லுச்சு. இதை கேட்ட அரசனுக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. இத்து நூண்டுக்கு இந்த அணில் இருந்துக்கிட்டு கையில் ஒரே ஒரு காசையும் வச்சுக்கிட்டு, இதுதான் இந்த உலகத்தில் பணக்காரனாமே, நான் இந்த காசை பார்த்து வேற பொறாமப்படுறேன்னு பாடுது இதை அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு வேகமாக அந்த அணிலை பிடிக்கிறதுக்கு தாவி போகிறாரு. முக்கிய மந்திரி அவரை இருங்க அரசேன்னு சொல்கிறத காதில் கூட வாங்கலை. அரசர் பாஞ்சு வர்ற வரைக்கும் அணில் அங்கேயேவா நின்றுக்கிட்டு இருக்கோம், அது குதிச்சு ஓடி போயிடுச்சு. ஆனால் வேகமாக போகிற அவசரத்தில் அந்த காசை கீழே போட்டுட்டு போயிடுச்சு.
அணில் போட்ட காசை அரசர் எடுத்து தன்னோட அங்கியில் எடுத்து வச்சுக்கிட்டாரு. இனிமே இந்த அணிலால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு வேற எகத்தாளமாக கேட்டார். அப்போ முக்கிய மந்திரி சொன்னார், அரசே, நம்ம நம்ம தகுதிக்கு இருக்கிறவங்களோட மட்டும்தான் போட்டி போடணும். இந்த மாதிரி அணில்கிட்டலாம் போய் நீங்கள் போட்டி போடலாமா அப்படின்னு. ஆனால் அரசர் சோமதத்தனோ வழக்கம் போல முக்கிய மந்திரி சொன்னதை காதலியே வாங்கிக்காம, இந்த சின்ன அணில்னால என்னென்ன பண்ணிட முடியும் அப்படின்னு அலட்சியமாக கிளம்பி அரண்மனைக்கு போயிட்டார். அன்னைக்கு மதிய நேரம் அரசரும் முக்கிய பிரதானிகளும் பக்கத்து நாட்டிலேருந்து வந்த தூதுவர்கள் கூட கலந்தாலோசனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. உட்காந்துக்கிட்டு இருந்த அந்த கூடத்தோட மேல் மாடத்துலேருந்து ஒரு குரல் கேட்குது. அரசருக்கு எதுக்கு இந்த செல்வமும் செருக்கும், எல்லார்கிட்டையும் சொல்லுவேன் இது ஏன் பணம் தான்னு அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. யாருன்னு பார்த்தா அந்த அணில் தான். ஒவ்வொரு தூணுக்கா தாவி தாவி அங்கே இருக்கிறவங்க எல்லார் காதுலையும் விழறா மாதிரி கத்தி கத்தி அரசர்கிட்ட இருக்கிறது ஏன் பணம் தான், ஏன் பணம் தான்னு பாடுது. அரசருக்கு கோபம் வந்து அங்கே இருக்கிற வீரர்களை விட்டு அந்த அணிலை பிடிக்க சொல்கிறாரு. வீரர்கள் போகிறதுக்குள்ள அணில் தப்பிச்சு போயிடுது. வெளிநாட்டு தூதர்கள்லாம் அரசரை பார்த்து நம்மட்டு சிரிப்பு சிரிக்கிறாங்க. அவங்களோட எள்ளலான சிரிப்பை பார்த்த அரசருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் நினச்சி ராத்திரி அவருக்கு தூக்கம் கூட வரல. ஒவ்வொரு நாள் காலையிலையும் அரசர் ஏழைகளுக்கு ஏதாவது தானம் பண்ணிட்டு தான் அவரோட நாட்களை தொடங்குவார். அதுபடி அடுத்த நாள் காலையில் ஏழைகளுக்கு அவர் தானம் பண்ணும்போது அங்கே, இங்கே பாடுறா வேடிக்கைய, என்னோட காசை எடுத்து இவர் ஊருக்கெல்லாம் தர்மம் பண்ணுறாரு அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. வேற யாரு, நம்ம அணில் தான். இதை கேட்ட அரசருக்கு ரொம்ப கோபம் வந்து காவலர்களை மறுபடியும் அதை பிடிக்க அனுப்புனாரோ இல்லையோ, அந்த அணில் எங்கேயோ சட்டு புட்டுன்னு மறைஞ்சு போயிடுச்சு. அரசருக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. ஆனாலும் என்ன பண்ண முடியும் அப்படின்னு தன்னை அடக்கிக்கிட்டு அவரோட பணிகளெல்லாம் செஞ்சுக்கிட்டு மதிய நேரம் அரசாங்க விருந்தை சாப்பிட்றதுக்காக வந்து உட்கார்றாரு. அப்போ ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தா அந்த அணிலும், நல்லா சாப்பிடுங்க சாப்பிடுங்க, என்னோட பணத்தில் நல்லா விருந்தாக செஞ்சு சாப்பிட்றீங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுது. அதை கேட்ட அரசருக்கு ஒரு வாய் சாப்பாடு கூட உள்ளே இறங்கவே இல்லை. அந்த அணில் இந்த மாதிரி பேசிட்டு போகவும் சேவகர்கள் அதை பிடிக்கிறதுக்கு ஓடவும் சரியாக இருந்துச்சு. ஆனால் அது மாயமாக மறைஞ்சு போச்சு.
அரசர், ச்சே, இந்த அணில் நம்மளை நிம்மதியாக சாப்பிடக்கூட விட மாட்டேங்குதே அப்படின்னு நினச்சிக்கிட்டார். அடுத்த தடவை அவர் சாப்பிட உட்காரவும் அந்த அணில் வந்து கத்தும்போது தானே தான் பையிலேருந்து ஒரு காசை எடுத்து அந்த அணில் கிட்ட போட்டுட்டார். அந்த காசை எடுத்துக்கிட்ட அணில் அப்பா கூட சும்மா போகலை. பாருங்க பாருங்க, எனக்கே வெற்றி, எனக்கே வெற்றி, என்னோட பலத்தை பார்த்து மன்னர் பயந்து போய் என்னோட சொத்தை திருப்பி தந்துட்டாரு. நான் சின்ன அணில்னு நினச்சிங்களா, நான் தான் இருக்கிறதுலையே பலசாலி அப்படின்னு பெருமை பீத்திக்கிட்டே ஓடி போச்சு. இப்போ அரசனுக்கு தான் தான் செல்வத்துக்கு அதிபதி, தான் தான் பலசாலி, தான் தான் புத்திசாலின்னு நினச்சது எதுவுமே வேலைக்காகலை. இந்த அணிலை எப்படியாவது பிடிச்சிடணும் அப்படின்னு அரசனே அந்த அணிலை துரத்துக்கிட்டு ஓடுறாரு. ராத்திரி முழுக்க தேடுறாரு. ஆனால் அந்த அணிலை பிடிக்கவே முடியல. அடுத்த நாள் காலை வேளையிலேயே அமைச்சரவையை கூப்பிட்டு எல்லா அமைச்சர்கள்கிட்டையும் உடனடியாக நம்ம படை வீரர்களை விட்டு நாட்டில் இருக்கிற எல்லா அணில்களையும் அழிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறார். அரசரோட கோபத்தை பார்த்து அமைச்சர்கள்லாம் அமைதியாக இருக்காங்க. முக்கிய மந்திரி மட்டும் எழுந்திருச்சு, அரசே, இப்பயாவது நான் சொல்கிறத கொஞ்சம் காதில் கொடுத்து கேளுங்க. நம்ம படை வீரர்களை விட்டு எல்லா அணில்களையும் அழிக்க சொல்லலான்னு வச்சுக்கிட்டா அணில்கள் எல்லாம் என்ன ஒரே இடத்துலையா இருக்குது? நம்ம அழிக்க போகிறதுக்குள்ளே அது வயல்லையும் மேட்டுலேயும் காட்டுலேயும் நந்தவனத்துலேயும் மரங்கள்லேயும் மலைகள்லேயும் எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கிட்டா நம்ம வீரர்கள் அதை எப்படி அழிப்பாங்க? அதோட எல்லா அணில்களையும் அழிச்சிட்டோன்னு நம்ம எப்படி உறுதிப்படுத்திக்கிறது? ஒருவேளை பக்கத்து நாடுகள்லேருந்தெல்லாம் நம்ம நாட்டுக்கு அணில்கள் வந்தால் அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? அணில்கள் என்ன அனுமதி சீட்டு வாங்கிக்கிட்டா நாட்டுக்குள்ளே வரப்போகுது? அது மட்டும் இல்லை அரசே, இவ்வளவு செஞ்சோம் உங்களை வம்பிழுத்த அந்த அணிலை அழிச்சிட்டோமா இல்லையான்னு எப்படி உறுதிப்படுத்திக்கிறது? இதெல்லாம் கூட விடுங்க, பிற்காலத்தில் உங்களை பற்றின பெருமைகளை பற்றி சொல்கிற போது அணில்களெல்லாம் அழிக்கிறதுக்காக படை திரட்டின அரசர் அப்படின்னு சொன்னால் அது நல்லாவா இருக்கும் அப்படின்னு கேட்குறாரு. அரசருக்கு அப்பத்தான் முக்கிய மந்திரி சொல்கிற மாதிரி தன்னோட முன்கோபத்தினாலையும் கர்வத்தினாலையும் தான் நிம்மதி, சந்தோஷம், சாப்பாடு, தூக்கம் எல்லாத்தையும் இழந்து தவிக்கிறோன்னு புரியுது. முக்கிய மந்திரி சொல்கிறாரு, முதல்ல அந்த அணில் இது என்னோட காசு அளவுக்கு இந்த உலகத்தில் யார்கிட்டையுமே காசு இல்லைன்னு பெருமை பேசிக்கிட்டு இருக்கிற போது நீங்கள் அதை அப்படியே உதாசீனப்படுத்திட்டு போயிருந்தீங்கன்னா விஷயம் இவ்வளவு தூரம் வந்திருக்காது அப்படின்னு எடுத்து சொல்கிறார். அரசருக்கும் தான் செஞ்ச தவறு நல்லா புரியுது. அவங்க பேசிக்கிட்டு இருக்கிற போது வழக்கம் போல் அணில் வந்து அரசருக்கு பக்கத்தில் குதிச்சு, பார்த்தீங்களா, நான் உங்கள் அரசரையே பயமுறுத்தி என்னோட சொத்தை திருப்பி வாங்கிட்டேன் அப்படின்னு அரசரை நக்கல் பண்ணுது. ஆனால் இந்த தடவை அரசர் அதுக்கு கொஞ்சம் கூட கோபப்படலை. ஆமாம் அணிலாரே, நீங்கள் சொல்கிறது தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வேலைகளை பார்க்க போயிடுறாரு. 2-3 முறை அரசருக்கு முன்னாடி வந்து அவரை ஏளனம் செஞ்சு பார்த்த அணில் அரசர் அதை கண்டுக்கிறதே இல்லைன்னு தெரிஞ்சுக்கவும் தன்னோட வேலைகளை பார்க்க போயிடுச்சு. அரசரும் தன்னோட தலைகணத்தை விட்டுட்டு தனக்கு சமமானவங்களோட மட்டும்தான் தான் போட்டி போடணும்னு புரிஞ்சுக்கிட்டாரு. சரி குட்டீஸ், நான் உங்ககிட்ட ஒரு விடுகதை கேட்கட்டுமா? வயத்துல விரல் சுமப்பான், தலையில கல் சுமப்பான், அவன் யாரு? இதுக்கான விடை மோதிரம். இன்னைக்கு கதையும் விடுகதையும் ரெண்டுமே ஆச்சு.